அனைத்து விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோம்னா திருப்பூர் மாவட்டத்தில் கொங்கு மண்டலத்திலே மிகப்பெரிய ஒரு காய்கறி மார்க்கெட்டில் தான் போயிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஊட்டி, மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி போன்ற பகுதியிலேருந்து விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் வந்து ஹோல்சேலாக வந்து மூட்டை மூட்டையாக எல்லா காய்கறியும் வந்து கொண்டு வந்துடுவாங்க. இந்த கொண்டு வந்த பொருள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்து முப்பது கிலோ கொண்ட மூட்டை வந்து ரூபாய் நானூறுக்கு விற்பனை செய்கிறாங்க. சின்ன வெங்காயம் இருபத்தி ஆறு கிலோ கொண்ட ஒரு சின்ன வெங்காயம் மூட்டை நானூற்றி ஐம்பது ரூபாய் முதல் ஆறுநூறு வரை போயிட்டுருக்கு. அதே மாதிரி புடலங்காய் ஒரு பெட்டிக்கு பத்து கிலோ கொண்டது, கத்திரிக்காய், மிளகாய், இது போன்ற அனைத்து காய்கறிகளும் மிக மிக குறைந்த விலையில் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விசேஷம் பெரிய பெரிய விசேஷங்களுக்கும் நீங்கள் வந்து கா இந்த மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு தொடங்கி ரெகுலர் மார்க்கெட், டெய்லி மார்க்கெட்டு உங்களுக்கு இது டெய்லி மார்க்கெட்டு காலையில் அஞ்சு மணிக்கு தொடங்கி மதியம் ஒரு மணி வரை நடைபெறும். இது வந்து அந்த பகுதியில் உள்ள விவசாயிகளும் மற்ற வியாபாரிகளும் அனைத்து காய்களும் கொண்டாந்துருவாங்க. தேங்காய், அது போன்ற தேங்காய் உங்களுக்கு அங்கே வியாபாரிகிட்ட வந்து நீங்கள் காட்டிலேருந்து கொண்டாந்து நேரடியாக அங்கே வியாபாரிகிட்ட கொடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பகுதியில் வந்து இப்போ தேங்காய் கொஞ்சம் விலை கூடி கூடியிருக்கு. ஆயுத பூஜை, ச சரஸ்வதி பூஜை வர்றதுனால எல்லாமே உங்களுக்கு முள்ளங்கி இதெல்லாம் அந்தந்த வகைக்கு பிரிச்சுருவாங்க, கட்டு கட்டாக பிரிச்சுருவாங்க. பத்து கிலோ பத்து கிலோ கட்டின ஒரு புடலங்காய், பீக்கங்காய், சுரைக்காய், பீன்ஸு பீன்ஸ் வந்து மூட்டை கணக்கில் கொண்டாந்துருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பத்து பத்து கிலோ கிலோ கொண்ட கட்டாக தான் இருக்கும். கட்டு வந்து முந்நூற்றி ஐம்பது, முந்நூறு, இரு இரநூத்தி ஐம்பது ரகத்தை பொறுத்து உங்களுக்கு பிரித்து தரம் பிரித்து வச்சுருவாங்க. உங்களுக்கு எந்த தரத்தில் அந்த பொருள் தேவைப்படுதோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். சுரக்காய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சுரக்காய். இது மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் உங்களுக்கு விவசாயிகளுக்கும் சரி, வியாபாரிகள் சுற்று வட்டார உள்ள வியாபாரிகளுக்கும் சரி. கேரட்டு, வெங்காயம், பீட்ரூட்லாம் இங்கே ரொம்ப விலை குறைவு. ஏன்னா மலைப்பகுதியில் விளைச்சல் இருக்கிறதுனால.